ஏமாத்தி கொண்டு போய் கையெழுத்து போட்டு சொத்தை அபகரிக்க பாக்குறாங்க. யாரு? முஸ்லிமாக பேர் வைத்த, மூமினாக பேர் வைத்திருக்கக்கூடிய பல தர்காக்கள்ல போய் சிறப்பாக பேர் வச்சவங்க என்ன செய்யறாங்க? அடுத்தவனோட சொத்து அபகரிக்கிறதுல எந்த விதமான பயம் கிடையாது. அது கண்ணு தெரியலையா, அவரை கொலை செய்தாவது சொத்தை அபகரிக்க வேண்டும் என்ற எண்ணத்துல வாரிசுகள் இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் இப்படிப்பட்ட தண்டனைகளை கொடுத்து நம்மளை உணர வைப்பான். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து அதுக்கு மாற்ற வழிகளை தேடணும். நமக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்திருக்கு, அதை வச்சு இந்த மார்க்கத்துக்காக இந்த சமுதாயத்துக்காக நான் என்ன செஞ்சிருக்கிறேன் என்று நான் சிந்திக்க வேண்டும். பள்ளியில கூட ஒரு விஷயம் இருக்கு, ஒரு வசூல் கொடுங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்க? கை தட்டி பார்ப்பாங்க, சத்தம் வர்ற காயின் இருக்கா கொடுக்கிறதுக்கு. இதான் நம்ம நிலைமை. என்னைக்கும் நம்ம நிலைமை என்னைக்குன்னா தவறான வழியில அள்ளி வீசுவாங்க, கொடுப்பாங்க. நியாயமான விஷயத்துக்கு ஒரு பத்து ரூபாய் கொடுக்கிறதுக்கு பல ஃபத்வாக்களை கேட்பாங்க. இதனாலதான் பாதிக்கப்படுறது ஒழிய அடுத்தவங்கள்ட்ட குர்ஆன் தெளிவா சொல்லி இருக்கு, நீங்க அடுத்தவங்களை பற்றி பேசாதீங்க, அடுத்தவங்களை பற்றி சொல்லாதீங்க. உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் அது உங்களுடைய கையால் ஏற்பட்டதை தவிர மத்தவங்க அதுக்கு காரணம் கிடையாது. அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த மாதிரியே.